முதலில் எனக்கு முட்டைகள் செய்யுங்கள். எளிது.
ஆ ஓ, நான் பொருட்களை பெரிதாக்க முடியும்.
நான் வறுத்த முட்டைகள் சமைக்க முடியும். அது மட்டுமல்ல, அதை மேலும் அழகாகவும் சுவையாகவும் எப்படி செய்வது எனக்கு தெரியும். யோ, இதற்கு நான் ஒரு சிறப்பான வார்ப்பின் பயன்படுத்துவேன். என் முட்டைகள் முயலின் முக வடிவத்தில் இருக்கும். நான் என் பெரிதாக்கியை முட்டையில் சோதித்து பார்க்க வேண்டும் என எண்ணுகிறேன். பாருங்கள், காத்திருக்கு. இது குறைகிறதா? விசித்திரம். நான் தவறான பொத்தானை அழுத்திவிட்டேன் என தோன்றுகின்றது. மறுபடியும் முயற்சிப்போம். ஹா, இது வேலை செய்கிறது. ஆமாம், நீங்கள் இதை உணவாக எடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறீர்களா? நிச்சயம். இது ஒரு உண்மையான அறிவியல் முன்னேற்றம் தான். பெண்களே, இடையூறு செய்யாதீர்கள். நான் இந்த பெரிய முட்டையிலிருந்து பெரிய தோசை முட்டைகள் செய்வேன். இதோ பார்த்து ரசியுங்கள். எவ்வளவு குளிராக இருக்கும். இந்ததை, இத்தனை பெரியதை நான் ஒரு நாளும் பார்க்கவில்லை. சரி, என் சமைப்பு கவிதைக்கு சென்று கொண்டிருக்கிறேன். தியாடகத்தில் முட்டைகளை குறிப்பிட்ட வடிவங்களில் உடைக்க வேண்டும். பிறகு அவற்றை கொதிக்கும் நீரில் அனுப்புவோம். அடுத்ததாக ஓர் அவோகாடோ. அதை நறுக்கி பியூரியாக மாற்ற வேண்டும். இதுதான் குவாகமோலி. அதை டோஸ்டில் பூச வேண்டும். ஆஹா, பாருங்கள், எவ்வளவு அழகு! மேலே சில முள்ளங்கி துண்டுகள். காலை உணவு தயார். உலகின் முதல் பெரும் முட்டைகள். ஓ, பாருங்கள், இது எவ்வளவு குழானது. ம், மற்றும் சில கேட்சப். ஆனால் என் உணவு மிகவும் இனிமையானது. பாருங்க, இது குருத்தி போல் இருக்கு. சுவாரஸ்யமா இருக்கு. சுமார் துண்டு முட்டைகள் குருத்தி வடிவத்தில் இருக்கின்றன. இது அழகாகவே இல்லை, மிகவும் ருசியானது. ஜான், நீ அருமையாக செய்கிறாய். மற்றும் எம்மாவிற்கு என்ன இருக்கிறது? ஹூம், அவள் சாண்ட்விச் மிகவும் வினோதமாக இருக்கிறது.
இல்லை,
அந்த அடுக்கு நிறைய பச்சை பட்டாணி நிறைந்திருக்கும். ஆஃப், அது அவகாடோவா? அது எனக்கு பிடிக்கவில்லை. பேராசிரியர் ஜான், உங்களை நம்பியே இருக்கிறேன். மிகவும் எளிமையாக தோன்றுகிறது எனில்.
ஆனால் நான் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு செய்யறதுக்கு ஆசைப்படுறேன்.
ஜெயின், வாழ்த்துக்கள். லியோ எங்களுக்காக ஏதோ தயாரித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. சரி, இந்த முறை எனக்காக ஒரு சாலட் தயாரிக்கவும். எளிது, அது செய்யப்படும்.
சாலட் இலகு. தவறாமல் பச்சை காய்கறிகள் கொண்டு சாலட் சமைப்பது சிறந்தது. நான் அதை இப்போது வளர்க்கலாமே. இதற்காக நான் என் பரிசோதனை பண்ணையை பயன்படுத்துவேன். முக்கியமானது என்னவென்றால் விதைகளுக்கு பராமரித்து பணி ஊற்ற வேண்டும்.
ப்ரொஃபசர் ஜான், நீங்கள் தவறாக செய்து கொண்டிருப்பதாக நினைக்கிறேன்.
சரி, சீக்கிரம் செய்யுங்கள். எங்களால் இந்த வெள்ளத்தை நசுக்க வேண்டும். என்னுடைய சாலட் குப்பை நீரால் நிரம்ப வேண்டாம். ஹூ, ஓ, நான் செய்துவிட்டேன். பாருங்கள், எனக்கு சாலட் இருக்கிறது. இதை பொடியாக வெட்ட நல்ல நேரம். அடுத்து ஒரு வண்டி பயன்படும். எனக்கு சிறிது ரொட்டி மற்றும் காய்கறிகள் தேவை. மேலும் என் சாலடை காட்சிக்காக ஒரு டைனோசர் உருவம். பாருங்கள், இது மிகவும் செம்மையாக மாறியது. இது ஒரு நிறுவனம் போல இருக்கிறது.
சரி, இப்போது என் காய் கலவை நோக்கி செல்கிறேன். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் மிளகாய் சேர்க்கலாம். கொஞ்சம் வெங்காயம் மற்றும் அனைத்தையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். பாச்சியான நாயின் வடிவத்தில் ஒரு காய் கலவை செய்வேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்கள் சாஸ் பற்றி கூட யோசிக்கவில்லை. புளிப்பான கிரீம், இது என் சாலட்க்கு சரியானது. அடுத்து கருப்பு பந்தி, இது பூமியை பிரதிநிதித்துவப்படுத்தும். ஈ ஹா! இப்போது அனைத்து காய்கறிகளிலிருந்து அழகான மலர்களை உருவாக்குவேன். சில முள்ளங்கி மற்றும் பிற காய்கறிகள். இதை எப்படி அழகாக மாறியிருக்கிறது பாருங்கள்.
என்ன?
ஓப்ஸ், டாடா! உங்களை பார்க்கலாம் பேராசிரியர். டைனோசர் மிகவும் சுவையாக இருக்கிறது. இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது. மற்றவைகளையும் முயற்சிப்போம். இ பீன்ஸ், அதை எவரும் விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
என்ன? ஓ, நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை.
ஜேன், உங்கள் நாய் மிகவும் அழகாக இருக்கிறது மற்றும் சாலட் கெட்டதல்ல. நான் முயற்சி செய்தேன். இப்போது எம்மாவின் சமையல் சிற்பத்திற்கான நேரம். குன்யோனன் ஒரு முழு காய்கறி தோட்ட சாலட் கொண்டிருக்கிறாள். பார்ப்போம். உஃப், பிளாக் பிரெட் பூமியைக்கு போல தெரியவில்லை. எனவே இல்லை, ஜேன் ஜெயிக்கிறாள்.
ஒரு குழந்தையாக இருக்கும்போது நான் நாற்காலியில துப்ப விரும்பினேன்.
சில காஃபியுடன் கழுவ நேரம் வந்துவிட்டது. இது முடிவடையும்.
ஆ சரி, ஆள ஒரியான இருக்கு. காபி தயாரிக்க நான் விரைவாக எணிய ஒன்பொறியை உருவாக்குவேன். இது வித்தியாசமான கலவைகளை உருவாக்க பயன்படும். ஹே, அதை உன் கைகளால் தொட வேண்டாம். அதிகமாக துல்லியமாக இருப்பது முக்கியம். நான் காபி பருப்புகளை ஊற்றுவேன். அடுத்ததாக நமக்கு தீ தேவை. காபி விரைவில் தயாராகிவிடும்.
வெப்பநிலை உயருகிறது. நான் எல்லாவற்றையும் சரியாக செய்தேன். பாருங்கள், காஃபி ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது. லியோவுக்கு விரைவில் அறிவியல் காஃபியை கண்டுபிடித்து கொடுப்பேன்.
அதில் முதலில் சிகப்பு சுவையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் தேங்காய் பயன்படுத்துவோம். குறிப்பாக கொஞ்சம் தேங்காய் பாலை மற்றும் கொஞ்சம் தேங்காய் துண்டுகள். நான் அவற்றை பிளெண்டரில் போட்டு இயல்பான தேங்காய் பால் தயாராகும். இப்போது ஸ்வெட் சாக்லேட் பயன்படுத்தப்படும்.
அதை பால் ஊற்றி அங்கே உருக்க வேண்டும். அற்புதமாக இருக்கும். நான் சாக்லேட் சிதறடித்தேன். அதை கண்ணாடி கண்ணாடியில் ஊற்றலாம். மேலே மேலும் சாக்லேட் மற்றும் சில பழங்களை தூவலாம். இது அற்புதமாக இருக்கும்.
ஓ,
ஆனால் இது காஃபி அல்ல. காஃபி கருப்பாக இருக்க வேண்டும். எனவே இங்கு நாங்கள் சாக்லேட் இல்லாமல் செய்ய முடியாது. சாக்லேட் பந்து மீது சூடான பாலை ஊற்ற போர்க்குவா. இது காஃபி போலவே உள்ளது. சரிதான், வெற்றியாளரை தேர்வு செய்ய வேண்டிய நேரமாச்சு.
ஓ, ப்ரொஃபசர் இந்த முறை என்ன செய்தார்? ஆ, இது மிகவும் கசப்பாக இருக்கிறது. இல்லை, எனக்கு இது பிடிக்கவில்லை.
தெளிவாக சமையல் எனக்கு பழக்கமில்லை.
எம்மா என்ன சமைத்தாள்?
ஹம், மோசமில்லை. அஃப், அதென்ன ஒரு பெரி? இது ருசிக்கவே இல்லை. ஜேன், எல்லா நம்பிக்கையும் உந்தன் மேல்தான். ஹம், அது ரொம்ப ருசியாக இருந்தது. மற்றொரு வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நான் உண்மையான சமையல்காரன். ஹூரே!
மவுஸ் ராபா.
ஆம், பேபி ஜேன் தனது கனவு கேக்கை வரைய இருக்கிறார்.
ஆஹா, இது ஸ்ட்ராபெரி கொண்டு மிகவும் அழகாக உள்ளது.
ஓ, இது என் முட்டை. ஆஃப் ஆஃப் கிட்டத்தட்ட. ஆஃப், இது உடைந்து விட்டது. இது நல்லதல்ல. எனவே அதிகப்படியானதை நீக்குகிறோம் மற்றும் ஆஃப், முட்டை மிகவும் இழுக்கு. என்ன அசிங்கம்!
ஓ, நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
ஓ, சீனி.
இதோ ஒரு வாழ்க்கை அனுபவம்.
இப்போது சற்றே இனிப்பை சேர்க்கலாம்.
அதை உபயோகிக்கவும்.
பாட்டி பார்க்காமல் இருக்கையில் நான் இன்னும் சேர்க்கிறேன். போதும், இனி பார்க்க காத்திரு. ஏன் இது திறக்கவில்லை? சீக்கிரம் திறக்கவும். ஓ, ஷாக்! பால் எங்கு வந்ததில் முழுவதும் பரவி உள்ளது.
ஓ my God.
அவ், வேறே போல்ஷ பால் இல்லை. ஓ இல்ல, அதுவே போதுமான அளவு. ஏன் அடிக்கடி நீர்த்து விட வேண்டும்? மாவு சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். ஓ, நான் முழுவதும் மாவில் மூழ்ந்திருக்கிறேன். அச்சா, நான் ஒரு கேக் சமைக்க நேரம் வந்துவிட்டது. பாட்டி, கவலைப்படாதீர்கள். ஏன் கூச்சலிடுகிறீர்கள்? அச்சம், உங்கள் கூச்சல்கள் எனக்கு எந்த வழியிலாவது உதவுகிறது. வந்துடுவோம் கேக் வாங்க. மா சேர்த்து கலக்குகிறோம். ஆனால் நான் உண்மையில் என்னுடைய கைகளால் கலக்க விரும்புகிறேன்.
அம்மா பெண்ணே, நீ எப்படி செய்ய வேண்டும் பாரு.
ஆம் ஆம், உங்கள் தலைமைத்துக்கு எந்த அபத்தத்தையும் நிரப்பாதீர்கள். நான் ஒரு சிறப்பு இயந்திரத்தை பயன்படுத்த விரும்புகிறேன்.
மாவு தயார். நாம் முயற்சி செய்ய வேண்டும். சரி, அலறியது. இப்போது சாக்லேட் மாவாக சேகரிக்க சிறிது கோகோவை சேர்க்கிறேன். ஆ, தயார். அதனை ஒரு வட்ட வடிவில் ஊற்றுவோம். நான் ஒரு ருசியான கேக் போட்டு பார்க்கிறேன்.
கவலைப்பட வேண்டாம்.
அவனுக்கு
நாமும் காத்திருக்கலாம்.
ஆம், குளிர்ச்சியான பாட்டி. நான் ஓரியோ சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். நிறுத்துங்கள். ஆம், கீழ்த்துண்டுக்கு நான் கூகிகளை பயன்படுத்தலாம். நான் ஓரியோ கேக் மற்றும் சில நிறமுள்ள மாவு வைத்திருப்பேன். எல்லாவற்றையும் குழப்பமாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இது மிகவும் குளிர்ந்ததாக இருக்கும். அதை பேக்கிங் செய்ய அனுப்புகிறேன். சரி, ஆர்வலர்கள் இறுதியாக தங்களது வேலை ஒழுங்குபடுத்திவிட்டனர். நான் எனது கேக்கில் வேலை செய்ய தொடங்குகின்றேன். நான் யூகேவிஇ மாவுகளை தயாரித்து வைத்தேன். நான் அதை வானவில் நிறங்களால் பூசப் போகிறேன். ஆஹா, மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. பேபி ஜெயினுக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆஹா, ஹா ஹா. இப்போது எல்லாவற்றையும் வாய் சோட்டைகளில் ஊற்றுகிறோம். அதை ஓவன் வாய்களில் அனுப்புவோம். அருமை. எல்லாம் பொறுப்பாக இருக்கும், எனது கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழ்.
ஓ, என் கேக் தயார். அதை வெளியே எடுக்கிறேன்.
ஆமாம்.
Far to reach the strike, the trippy turtle. என்ன? இங்கே நாம செல்வோம். நமக்கு ஒரு வட்ட வடிவம் தேவை. இப்போ நீங்கள் சில மந்திரம் பார்க்கலாம். Bot Esther Inter Pringles. பகுதியில இருக்க அழகான சிறுமி ராஜகுமாரி. அது உங்களுக்கு என்ன நினைக்க வைக்கிறது?
சரி சரி.
உடை.
ஓ, நான் அதை வெளியே எடுக்க நேரமாகிவிட்டது. நானும் பப்பி தான் பயன்படுத்த போகிறேன். அது உண்மையில் திரவ மார்ஷ்மெல்லோ. ஓ, அது மிகவும் ருசியாக உள்ளது. நீங்கள் உங்கள் விரல்களை நக்குவீர்கள். எனது கேக் கண்டிப்பாக ஏதோ குறைவாக உள்ளது. ஓ, நிச்சயமாக பக்கங்களில் சில கிரீம் மற்றும் சில கிட்காட்ஸ். அரிசி சாக்கராகுனர் என்கிற பதிலில் மனுமிடமங்கையன். அது பொருத்தமாக உள்ளது. உங்களுக்கு என்ன சமையல்காரர்? நான் எனது அற்புதமான வண்ண கேக்குகளை தயாரித்துள்ளேன். இப்போது எல்லாவற்றையும் எடுத்து முழு கேக்கை சேகரிக்க தொடங்குகிறேன். தயாரா?
இப்போ நான் அதை அலங்கரிப்போம்.
நான் ட்ரெஸ்ஸால் ஸ்டிக்குகளை பயன்படுத்துவேன். முழு கேக்கும் அவற்றில் மூழ்க வேண்டும்.
அது மிகவும் ருசிகரமாக உள்ளது. மற்றும் இயல்பாகவே மேல் ஒரு வானவில், கொஞ்சம் வெப்பம் பிடித்த சர்க்கரை கிரீம், இதுவே எல்லாம்.
பிறந்த நாள் குழந்தை, நான் உன் விமர்சனத்தை எதிர்பார்க்கிறேன்.
ஆஹா, எல்லா கேக்குகளும் எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றன. இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது என் பாசமான இளவரசி. ஆனால் அது என்ன?
இது ஒரு கேக் பொம்மை.
என்ன ஒரு அழகான மற்றும் இணைப்பு.
என்ற ஆடையோ அருமையானது. நன்றி பாட்டி. ஓ, நான் உம், இது என்ன? அது என் சகோதரியிடமிருந்து வந்ததா? எங்கள் முழு முயற்சியையும் செய்தோம். இதை முயல்வோம்.
சரியா?
அப்படியா? இதெல்லாம் எவ்வளவு அதிசயமா இருக்கிறதே. கேக் கனவாக இருக்கிறது. து செய்து பார்க்கலாம். என்ன சுவை! இது எந்த அளவில் அற்புதமானதாக உள்ளது. ஆனால் நான் வெற்றியை யாருக்கு கொடுக்கணும்? சரி, நான் சிந்த நில்கிறேன். ஓ, நான் என த்ரோ விடுவேன். சப் வின். அதிசயம். என்ன நிஜமா? எப்படி எதிர்பார்க்காதது. இப்போ குட்டி ஜேன் அவளோட ஜோய செஞ்சுட்டு வா. பாட்டி தூங்கிட்டா? இந்த முறை என்ன இருக்கு உண்டிட்ட? ஓ, இது ஒரு கேக். சரி, சமையல்காரர் தெளிவாக சாத்தியமா இருக்கிறார். விவியனும் கூட, பாட்டியும் தயாராக இருக்கிறார். இவர்கள் கடினமான போட்டியாளர்கள் மற்றும் கடினமான போட்டிகள். பாட்டி சாப்பாடு சமைக்கும் தரமாக ஷெப் மிஞ்சவா? நீங்கள் யாருக்கு ஆதரவு தருகிறீர்கள்? கருத்துக்களில் எழுதுங்கள். ஆஹா, உண்மையாகவே எல்லாம் மிகவும் விரைவாக நடக்கிறது. ஆம், பாட்டி எந்த விதத்திலும் தனது வெற்றியை கையளிக்க விரும்பவில்லை.
அவளோடுச்சு. நான் இதை ஓவியம் பொருத்துவேன்.
நான் நினைப்பென்றால் சிறந்த முறையில் செய்வேன்.
வாவ், நிலைமை சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. யார்தான் முதலில் முடித்துக் கொள்வார்கள்? அவர்கள் மாவை போட வேண்டும். ஆனால் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் மீதம் இருக்கிறது. ஆஹா, நீங்கள் பேக்கேஜை போர்த்த போகிறீர்கள். யாராவது வாருங்கள், எங்களுக்கு உதவுங்கள். ஆஹா, விவியனுக்கு மாவு தேவைப்படுகிறதா? விவியன், நீங்களே ஒரு கேக் போல இருக்கிறீர்கள். பால் மற்றும் முட்டைகளை சேர்க்க வேண்டும். இதோ போச்சு. ஹே, நீங்கள் ஏற்கனவே பேக் செய்கிறீர்களா?
சரி.
ஓ, எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் நான் தயாரான கேக்குகளை பயன்படுத்துவது நல்லது. இப்போது நான் சில பருப்புகளை சேர்க்கிறேன். அக்கா ஜேன் பரங்கிக்காய் சிறந்த பசந்தவள். இதோ செய்முறை முடிந்தது. நான் கொஞ்சம் கிராமியல் சீரப்பும் சில நொறுக்கு ரொட்டிகளும் சேர்க்கப் போகிறேன். அதை கீழே வைக்கிறேன். மேலே சில முறுக்கு துண்டுகள், மேலும் சற்றே வெப்பதயிர். வோலா, அது சரியானது.
ஓ, என் பிஸ்கட் தயாராகிவிட்டது.
என்னுடையது கூட. ஆம், நீங்கள் இருவரும் இதை செய்தீர்கள். அதனால் விரைவாக அதை வெளியே இழுக்கவும். பாட்டி ஏற்கனவே கேக் ஒன்றில் வட்டமாக வெட்டியுள்ளார். மேலும் ஜெஃப் ஏற்கனவே கப் கேக்கிற்கான ஓரளவை கண்டறிந்து விட்டார்.
சரி, எனது படலங்களை செய்கிறேன். சிறிது கிரீம். எல்லாவற்றும் எனது சமையல் முறைக்கு ஏற்ப.
பேபி ஜேன் எனது கப் கேக்கை பிடிக்கும். அதை ஒரு முறை பாருங்கள். நான் குளிர்பருப்பு மற்றும் சாக்லேட் சிப்ஸ் கூட சேர்த்துள்ளேன்.
எவ்வளவு சுவையாக மணக்கிறது! ஏற்கனவே நுரைகிறது.
என் அன்னை இருக்கிறார். இதற்கு முயல்வோம். காரமெல் மற்றும் கூடைகள். வாவ், ருசிகரமாக இருக்கிறது. இங்கே என்ன காத்திருக்கிறது? இதை பாட்டி சமைத்ததாக தெரிகிறது. அது கண்டிப்பாக பாட்டிதான். இது ருசிகரமாக உள்ளது. இந்த ஒன்றை சமையலர் ஜெயடித்தவர். பார்ப்போம். வாவ், சீரானது. நான் எந்ததை தேர்வு செய்ய வேண்டும்? என் சகோதரியின் கேக் எனக்கு பிடித்தா?
நான் தானா? நான் ஜெயிச்சேனா?
பலர்கள் முதல் சவால் என ஆச்சரியமாக உள்ளது.
அது எலுமிச்சை சாறுதானா?
ஓ, பாட்டி சமைக்க காத்திருக்க முடியவில்லை போல் இருக்கிறது. அவள் சிறிது நேரத்தில் எலுமிச்சையை துண்டுகளாக வெட்ட ஆரம்பிக்கிறாள். அவற்றை ஒரு பெரிய கண்ணாடியில் வைக்கிறோம்.
பாட்டிய பாக்குறேன்.
ஓ, சமாதானமாக இரு. இந்த லாமாக்கள் உன்னோடு என்ன செய்தன? அமைதியாக இருங்கள், எல்லாம் சரி. கார்பனேற்றப்பட்ட தண்ணீர் சேர்க்கவும். மிக நேராக இப்போது நாம் சென்று கொண்டிருக்கிறோம். சில பனி துண்டுகள் மற்றும் புதினா. நல்ல வேலை பாட்டி. இப்பொழுது அது சமையலாரின் திருப்பு. இப்பொழுது எப்படி உண்மையான எலுமிச்சை நீரை உருவாக்குவது என நான் காட்டுகிறேன். என் கையொப்ப குறிப்பின்படி சரி. முதலில் வெள்ளரிக்காயை பொன்னிறமாக துண்டிக்கவும். துண்டுகளை சுருட்டி கண்ணாடியில் உள்ள ஐஸில் போடவும். என்ன மகிழ்ச்சி வாசனை! கண்ணாடியில் பச்சை தேனை சேர்க்கிறோம். எனது பிடித்த வகை. இப்பொழுது லைமை நறுக்கியோம். எலுமிச்சை நீருக்கு துண்டுகளையும் ஒரு துண்டை அலங்காரமாகவும் நறுக்க வேண்டும். வெள்ளரிக்காய் மற்றும் தாசா புதினாவுடன் அலங்கரிக்கவும். அதுவே பர்சூர்.
நான் அவரை காதலிக்கிறேன்.
வாவ், சோடா வெறிச்சென்று விட்டேன். ஒரு நிமிடம், இது நல்ல எண்ணம். சோடாவை பாட்டிலில் ஊற்றிவிடுங்கள். ஓ ஆம், பாரிக்ஸ் அற்புதம். சர்க்கரையும் இனிப்பூட்டியும் சேர்க்கவும். இப்போது அதையெல்லாம் சிதற விடுகிறோம். உருவாக்கப்பட்ட இரசாயனத்தை நம் சோடாவில் சேர்க்கவும். அளக்குகிறோம். பேரி சாறு. இன்னும் இனிப்பு, இன்னும் சிறப்பாக. லெமனேடினை அலங்கரிப்போம். அதுதான் நல்ல வேலை ஜேன். இந்த லெமனேடினை பாருங்கள். இது மேரிக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்று நினைக்கிறேன். அல்லது அவள் பாட்டியின் குக்கு குறிப்பாகவே விரும்புவாளா? அல்லது சாப் அருமணிகின்ற லெமனேட்டை விரும்புவாளா? விரைவில் கண்டறிய விரும்புகிறேன். முயற்சி செய்யலாம். மேரி முதலில் அவள் சாப் லெமனேட்டை முயற்சிக்கிறார். என்ன
மேரிக்கு இந்த நீரின் ருசி பிடிக்கல போல.
ஓ, நம்ப முடியவில்லை. பரவாயில்லை, நாம் மேலும் செல்கிறோம். பாட்டியின் லெமனேடு மோசமில்லை.
மிகவும் ஒரே சகோதரியினுடைய லெமனேட் மட்டுமே இருக்கின்றது. மேரி அதுவே மிகவும் பிடிக்குமா? ஆச்சரியமாகிறது. நாங்கள் வெற்றியாளரை கண்டுபிடித்தோம். ஆம், மற்றும் இதுவே ஜெயின். நன்று சிறப்பாக வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள்.
என்ன?
மெய்ச்செலம். எத்தனை பொருட்கள்? நாம் என்ன சமைப்போம்? போகலாம். மெய்ச்செலம். இப்போது யார் அதிக திறமையுடன் உணவுகளை தயாரிக்கிறார்கள் என்று பார்ப்போம். பார்ப்போம். பாட்டி நேரத்தை வீணாக்காமல் முடிவெடுத்தது போல் தெரிகிறது. அவர் உடனே ஒரு மீன் துண்டு எடுத்து கடாயில் போடுகிறார். சரி, பாட்டியை பின்பற்ற முயலலாம். ஓ, என்ன மணம்! சரி, இது போதுமானது. எனக்கு என் பிடித்த விளையாட்டை இப்பொழுது விளையாட முடியும். ஆகவே மீனை காற்றுப்புறமாக கொஞ்சம் திருப்ப வேண்டிய நேரம் ஏற்று.
உப்பு, இப்பொழுது மிளகு, அழகு, இது அருமை.
என்ன? ஆம், இங்குள்ள யாருக்கும் மீன் சமைக்க தெரியாதது போல் தெரிகிறது. சரி, கவலை இல்லை. இப்போதேன் நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் காட்டுகிறேன். இதற்காக சற்று ஆரஞ்சு, சில மசாலா தூள்கள் மற்றும் கொஞ்சம் எண்ணெய் தேவை. அவ்வளவுதான். நம் அதிசய பரப்பும் மீன் எல்லாம் போட்டு வறுக்கலாம். ஓ, நான் ஆல்மோஸ்ட் மறந்துவிட்டேன். நாம் இதையெல்லாம் தேவைப்படும். ஆமாம், பெர்ஃபெக்ட். நாங்கள் இதையெல்லாம் மிக்சரில் போட்டு விடுகிறோம், சிறிது குறுந்தோழி சுவைக்காக. இப்பொழுது நாம் நமது சாஸை விப் செய்ய நேரமாகிறது. நம்புங்கள், நீங்கள் இதுவல்லாமல் அற்புதமாக எதுவும் சாப்பிட்டிருப்போட்டீர்கள். இதற்கிடையில் நமது மீன் நன்றாக பொரிக்கப்பட்டுள்ளது. நாம் இதனை ஒரு தட்டில் வைக்கின்றோம். இப்பொழுது நான் விரும்புவது சர்விங்.
இப்படிதான் நாங்கள் முடிவிக்கிறோம்.
என் உணவகத்தில் மீனை பரிமாறுகிறோம். எலுமிச்சை மற்றும் எங்கள் தனிப்பட்ட சாஸ்.
அதுதான்.
இறுதியாக கொஞ்சம் பச்சை. சிறப்பு. பெண்ணே, நீங்கள் தீயை ஆரம்பிக்க முடிவு செய்தீர்களா? ஓ ஜேன், நீங்கள் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மீன் துண்டுக்கு என்ன நடந்தது பாருங்கள். ஆனால் அனைத்துக்கும் நேரமில்லை. நாம் மீனை இப்படி பரிமாற வேண்டும். அதை பொறுத்தவரை மிகவும் நன்றாக அல்ல, கொஞ்சம் மெல்லிய மறிப்புகள். பாட்டியின் மீன் பற்றி என்ன சொல்லலாம்? சிறந்தது. இறுதியில் சமையலர் தயாரித்த உணவு. ஆம், இப்படிப்பட்ட பரிமாறல் எந்த உணவகத்திலும் பாராட்டப்படும். ஆனால் மெஃப்ரி பாராட்டுகிறாள். நாம் கண்டுபிடிப்போம். ஜேன் தயாரித்த உணவிற்கு உடனடியாக அவள் விருப்பமற்றதை இட்டது போல தோன்றுகிறது. இப்போது பாட்டியின் உணவு மிகவும் சுவையாக உள்ளது. ஆனால் காத்திருக்கவும். நீங்கள் இன்னும் சமையலரின் மீனை சுவைக்கவில்லை. மேரிக்கு உண்மையாகவே இந்த உணவும் பிடிக்கவில்லை போலும். மன்னிக்கவும் ஆசாமி. இந்த முறை மேரியின் மனதை இயற்றியவர் அவளது பாட்டி. என்ன ஒரு இனிமை! மூன்றாவது சுற்றிற்கான நேரம் வந்துவிட்டது. வாங்க பார்க்கலாம். ஒரு கேக். நம்முடைய பங்கேற்பாளர்களில் யார் மிகவும் அனுபவம் உள்ள பேக்கர்? பாட்டி நிச்சயமாக பேக்கிங் பற்றி அதிகமாக அறிவார். அவள் உடனடியாக மாவை சமைக்க தொடங்குகிறார். இந்த வேகத்தை பாருங்கள். வாவ், அற்புதம்! பாட்டி தேவையான எல்லா பொருட்களையும் சேர்த்து விட்டார். நன்கு அடிக்க வேண்டிய நேரம். கப்கேக் வடிவங்கள் இல்லாமல் நம்மால இயலாது. அவை எவ்வளவு அழகானவை. கரைக்கும் மிகுவரை மாவை விரைவில் சமமாகலில் ஊற்று. இவ்வாறு கப்கேக் ஓவனில் போட மட்டுமே உள்ளது. அருமை. அனைவரும் பாட்டி இப்போது காத்திருக்க வேண்டும்.
சமையலர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவளது மாவு கிட்டத்தட்ட தயார் என்றும் தெரிகிறது. இப்போது அவள் கனி சேர்க்கிறாள். ஆச்சரியம்! கனி மற்றும் மாவை சேர்த்து கலக்குங்கள். அப்படி என்றால் அற்புதமாக. அடுத்து என்ன? சமையலாளர் மோல்டுகளை எடுத்துக்கொள்வதற்கான நேரம் இது. அழகான சிவப்பு கலவை பெரிய கேக் மடியில் ஊற்றி அதனை ஒரு அழகான நிலையம் அவனுக்கு அனுப்புகிறோம். சரியானது.
வாவ், எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது! நான் இங்கே என்னவென்று வைத்துள்ளேன்?
எனக்கு தெரியாது.
எனக்கு தோசையை தோசைக்கு பிசைய வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரு யோசனை. சமீபத்தில் நான் ஒரு நேரலை பார்த்தேன். இது இதோ, அதுவே அதிர்ச்சி தரும்.
நான் ஒரு கேக் செய்யலாமா?
அவ்வளவு சுலபமா? வாவ்,
அது சிறப்பாக.
அருமை. ஆமாம், அப்படியா? முடிந்தது, போகலாம்.
இப்போது இந்த வாழ்க்கை முறை யார் வேலை செய்யும் என்று பார்ப்போம். பால் மீது கோகோ மாபொடியையும் கொஞ்சம் சாக்லேட் சர்ப்பினையும் சேர்க்கவும். அருமை. இப்போது நான்கு ஓடுகிறோம்.
ஆமா.
திறந்த கலவை கண்ணாடியில் ஊற்றப்படுகிறது. இந்த சமையல் முறை அடுப்பில் செயல்படாது. வேறொரு பொருளை கண்டுபிடிக்க வேண்டும். மைக்ரோவேவ். சரி, கண்ணாடியை மைக்ரோவேவில் வைத்து விடுகிறோம். இப்போது காத்திருக்க வேண்டும். ஆஹா, பாட்டியின் கப்கேக்குகள் ரெடியாகிவிட்டது போல உள்ளது. என்ன சுவையூட்டும் மேல்வரை மற்றும் அடிவாசனை. கப்கேக்களை ஓர் தட்டில் வை. மேலே கொஞ்சம் பொடியான சர்க்கரை. எனக்கு தோன்றுகிறது கேக் தயார். இதையே ஓவனில் இருந்து எடுக்கிறோம். மற்றும் சந்தர்ப்பத்திற்கு சிறந்ததாக பிராண்டன் வழங்கவில்லை. மிகுந்த கிரீமூன் வாசனை. பல்வேறு கொடம்பேட்சிகளுடன் இதை போல கொடுசு பாமுருவின் ஒரு திரட்டி கணுவின் உள்ளே. இப்போது ஜேனை காட்டிடுங்கள். கோகோவிலிருந்து
இன்னும் அதிகம் சுவையாக இருக்குமோ? என்ன வாசனை! அவள் கண்டிப்பாக இதை பாராட்ட வேண்டியதுதான்.
என் பேத்தி சரியான தேர்வு செய்யப்படுவாள் என எனக்கு நிச்சயமாக தெரியும். என் கப் கேக்கள் நான் செய்பவையே சிறந்தவை.
எங்கே இருந்து தொடங்குவது? ஒரு மஜக் கப் கேக். விசித்திரம், ஆனால் முயல்வோம். சரி சரி, இன்னும் என்ன இருக்கும்? இதை முயல்வோம். மோசமாக இல்லை, ஆனால் மகிழ்ச்சி இல்லை. அசாதாரணமாக பெரிய கப் கேக். அதை துவங்க காத்திருக்க முடியவில்லை. எப்படி சுவையாக இருக்கிறது! ஆம், இதுதான் வெற்றியாளர்.
ஆ, பெக்கரின் கேக் கிடைச்சது. சிறந்தது. எந்த விமர்சகரும் எதிர்க்க முடியாது. இங்கு பல தயாரிப்புகள் உள்ளன.
நேரமானது.
சூப் கொஞ்சமா?
ஓ,
உங்களுக்கு பிடித்த சூப் எது?
ஆச்சரியம். உன் பங்கு.
கருத்துக்களில் எழுதவும். சக்தியாகவும் அடுத்த வீடியோக்களில் எங்கள் கதாபாத்திரங்கள் சூடாகவும் உங்கள் மிக பிடித்த உணவை சமையல் செய்யலாம். சமையல்காரர் கவனத்துடன் கொண்டிருக்கிறார் போல் தெரிகிறது.
சாப்பாடு சமைக்கிறேன். எண்ணிக்கையற்ற வகைகள் பாருங்கள்.
ஒரு பொருள் அவகிட்ட இருக்கு. நல்லா நீர் இல்லாம சூப் செய்ய முடியாது, சரிதானே? இப்ப சற்று கிரீம் மற்றும் வெண்ணெய், அதுதான். கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்க்கவும். ஓ, சுவர் சுவர் சூப்பருக்கு தேவையான பொருட்கள் எவ்விதத்திலும் குறையாது போல் தெரிகிறது. பீரால் குறித்தும் உள்ளது.
Jen and my B G R N S I A.
அவளை பார்த்து விடலாம். ஹே, சமையலுக்கு உன்னை போல உழைப்பு தேவை. பாட்டி ஏற்கனவே தேவையான காய்கறிகளை எல்லாம் வெட்டி முடித்து விட்டார். பனி பூசணிக்காய் சூப் நமக்காக காத்திருக்கிறது போலவே இருக்கு. பாட்டி இவை மஷ்ரூம்களை தானே தொகுத்திருக்கிறார்.
ஆஹா, சிகாயின் இருக்கே.
அதை கலக்க.
சூப்பர். எதிர்பாராத தகவல் கிடைத்தது. பாட்டிக்கிடம் இருக்கிறது. ஆனால் எனக்கு எந்த பேசும் நினைவும் இல்லை. பின்னர் அவர்கள் இதை போடுவார்கள். இல்லை, உம், இந்த மாதிரி.
அது இல்லை, ஆனால் அது இல்லை. ஓ, இதுவா உனக்கு வேண்டியது? சீஸ். நாம் அதை அங்கே எரிகிறோம். ஹா, இப்போ வெளியில சென்றாச்சு. பொறுமையானது. கலப்போம். சூப் சமைக்க அதிகம் கடினமில்லை. இப்போது கொஞ்சம் கேரட் போட்டு விடலாம். அருமையானது. வாவ், என்ன அற்புதமான விஷயம்.
வாங்க போலாம்.
அதை கலக்குவோம். நான் நினைக்கிறேன் இது பிரச்சனை இல்லை. சூப் மிகவும் சரியாக இருக்கிறது. வழியாக இது என் தனிப்பட்ட சமையல் முறை. என்ன நினைக்கிறீர்கள் பாட்டி? யாரோ சாதாரணவர்கள். கடைசி தொடக்கம் மட்டுமே. போலா. யாருடைய சூப் இருந்தால் மாரியின் மனதை வெல்லலாம். ஜேனின் மிகவும் நன்றாக உள்ளது. ஆனால் பாட்டியின் காளான் சூப் அற்புதமாக தெரிகிறது. ஆனாலும் கேர்த்தரின் உணவு சூப் எல்லாம் குறையில்லை. இது உன்னை சார்ந்தது மாரி. இதிலிருந்து தொடங்கலாம். அசிங்கமாக மணக்கிறது.
இவை காளான்களா? எனக்கு காளான் பிடிக்காது. அடுத்தது சுவாரஸ்யமான ஏதாவது. இல்ல, அது இல்ல. தொண்டை சூப் அல்ல. இது முழுக்க குழப்பமாக தெரிகிறது. அதை முயற்சி செய்வோம். வாவ், இது நான் பெற்ற சிறந்த பரிந்துரை. இது வெற்றியாளன். வாவ், மெதுவாக.
நீ வெளியே போ.
ஜேன், வாழ்த்துகள்.
உங்கள் மிக